ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ப்ளவுஸில் முக்கியமான டிப் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நம்ம தச்சுக்கிட்டு இருக்க இந்த பகுதி பார்த்திங்கன்னா பெல்ட்டு பட்டி. அதாவது இப்போ உதாரணத்துக்கு ஆண்கள் ஃபேண்ட்டு போடுறாங்க அப்படின்னா அந்த இடுப்பு பகுதி லூஸாக இருக்கும். அது டைட்டாக இருக்கிறதுக்காக தான் அந்த பெல்ட்டு வந்து போடுறாங்க. அதே மாதிரி தான் நம்ம ப்ளவுஸில் கப்புக்கு கீழே வரக்கூடிய அந்த பெல்ட்டு பகுதி சிங்கிள் கிளாத்தில் தைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கப் பகுதி லூஸாக இருக்கும். ரெண்டாவது அது கீழே அந்த கப்பில் இருக்காமல் கீழ் பகுதியில் இறங்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கும். அந்த கப் பகுதி நம்மளுக்கு வந்து டைட்டாக நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா திக்னஸாக இருக்கணும் அப்படின்னா நம்ம பெல்ட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா கனமான கிளாத் வந்து கொடுக்கணும். அதுக்கு நான் எந்த மாதிரி கிளாத் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் யூனிஃபார்முக்கு தைக்கக்கூடிய அந்த ஃபேண்ட்டு பகுதி இருக்கு இல்லையா, அந்த ஃபேண்ட்டு கிளாத்தை நம்ம ஒவ்வொரு பீஸ் கொடுத்தா போதும். இந்த கிளாத் வந்து நம்மளுக்கு வந்து கெட்டியாக அட்டை போல் இருக்கும். அதனால் ஒவ்வொரு பீஸ் கொடுத்தா போதும், நம்மளுக்கு வந்து அளவுகள் கரெக்டாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக்.